மிதுன ராசிக்கு sanipeyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலன்கள். எட்டு ஒன்பதாம் இடத்ததிபதி பத்தாம் இடத்துக்கு வராங்க. அவங்களே பன்னெண்டு நாலு ஏழாம் இடத்தை தொடர்பு கொள்றாங்க. பொதுவாகவே உறவு நிலையில தாய், க கணவன் மனைவி இவங்களை குறிக்கக்கூடிய பாவத்தோட சனி பகவான் தொடர்பு கொள்றப்ப அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மனக்கசப்புகள், மன சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான காலகட்டமாக இது இருக்கும். இதை நம்ம தவிர்த்துக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்கள்ட்ட நம்ம அனுசரித்து போகிறனால இதை நம்ம தவிர்த்துக்கலாம். அவங்களோட ஆலோசனையும் அறிவுரையும் நம்ம கேட்டுக்கிறதுனால இந்த காலகட்டத்தை நம்ம சுமூகமாகவே கடந்து போயிடலாம். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு எந்த விதத்துலையும் தனக்கு மேலே ஒரு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் கிடைக்கல, தனக்கு தகுதிக்கு ஒரு த சரியான விஷயம் கிடைக்கலன்ற ஒரு சின்ன சங்கடங்கள் இருந்துச்சுன்னா அதை ஏற்றுக்கிட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுனால எந்த விதத்துலையும் பாதிப்பு தராது. ஒருவேளை அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து ஏதோ ஒரு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் பாதிப்புகள் ஜாதகதாரருக்கு கண்டிப்பாக இருக்கும். அது ஜாதகதாரரோட நிம்மதியவே இழக்க செய்கிற அளவுக்கே இருக்குன்றது எந்த விதத்துலையும் மாற்று கருத்து கிடையாது. ஒரு ஜாதகதாரருக்கு அடிப்படையான தேவைகளில் ஒன்றான தொழில்காரகன் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கப்ப அதோட பாதிப்பு ஜாதகரை ரொம்பவே வந்து சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவில் இருக்கும். இது இதே இது வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நபருக்கு, இதே தொழில் ஒரு நபர் செய்கிறாரு, அந்த தொழிலில் ஒரு சின்ன ஒரு ஒரு முதலீடு போட்டு பண்ணலாமான்னா இந்த காலகட்டங்களை அதை தவிர்த்துக்கிறது தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அதை தவிர்த்துக்கிற முடியல அப்படின்றப்ப தனக்கு முன்ன வயசு இருக்கிறவங்க மூத்தவங்கள்ட்ட இது சம்மந்தப்பட்ட அறிவுரைகள் கேட்டு அதில் அதில் குறைந்த அளவுக்கு முதலீடு, உங்களுக்கு அந்த முதலீடு இழப்பு நடந்தால் பாதிப்பு வராத அளவுக்கு உரிய முதலீடுல நீங்கள் அந்த விஷயத்தை செயல்படுத்துறது மூலமாக நீங்கள் ஒரு பெரிய சங்கடங்கள்லேருந்து தவிர்த்துக்கிறதுக்கான தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குன்றதுல எந்த விதத்துலையும் மாற்றுக்கிறது கிடையாது. அதே நேரத்தில் உங்களோட ஜனனகால ஜாதகத்துல இந்த கோச்சார பயிற்சியாக போற சனி பகவானோட தொடர்பு எந்தெந்த கிரகத்தோட வருதுன்னு பார்த்து அந்த கிரகங்கள் குறிக்கக்கூடிய காரகத்துவ உறவுகள்லையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. என்ன காரணம் அப்படின்னா, பொதுவாகவே இந்த நேரத்துல உங்களோட ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதியான சகோதரத்தை குறிக்கக்கூடிய செவ்வாயோட உங்க ஜனனகால ஜாதகரோட ஜாதகத்துல சனி பகவானோட தொடர்பு இருக்குது. இந்த கோச்சார சனி பகவானோட தொடர்பும் அந்த வகையில வருது, தொடர்பு படுத்தி செவ்வாயோட தொடர்புல வருது அப்படின்னா சகோதரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்க வேண்டியதும், கவனம் அப்படின்னு நான் குறிப்பிடுறது ஆஹ் உறவு நிலைகளை நம்ம உறவு சுமூகமா வச்சுக்கிறது, அந்த உறவு நிலைகளோட சகோதரத்தை பாராட்டுறது, இது எல்லாமே ரொம்பவே கவனமா இருக்கணுன்றதுல ஆஹ் இது சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.